பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 119, இறை வார்த்தைகள் 132 முதல் 134 வரை. உம் பெயரின் மீது பற்று கொண்டோருக்கு நீர் வழக்கமாய் செய்வது போல் என் பக்கம் திரும்பி எனக்கும் இரங்கும். உமது வாக்கின் என் காலடிகளை நிலைப்படுத்தும். தீயது எதுவும் என்னை மேற்கொள்ள விடாதேயும். மனிதர் செய்யும் கொடுமையினின்று என்னை விடுவியும். உம் நியமங்களை நான் கடைபிடிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம் பெயர் மீது பற்று கொண்டு உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை உமது வல்லமையினால் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவருடைய ஆற்றலையும் பலத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நிமிடமும் அப்பா உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடக்கூடிய வேளையிலே எங்களுடைய மன்றாட்டை கேட்டு பதில் தருகிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். முழு இதயத்தோடு முழு ஆற்றலோடு உம்மை தேடக்கூடிய வேளையிலே நீர் ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களோடு பேசுவதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது, அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நேரத்திலும் உமது வார்த்தையை எங்களுடைய காலடிக்கு விளக்காக தந்திருப்பதற்காகவும் பாதைக்கு ஒளியாக தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை தியானிக்கக்கூடிய வேளையிலே, உமது வார்த்தைகளை கேட்கக்கூடிய நேரத்திலே, உமது வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்க எங்களை அர்ப்பணிக்கக்கூடிய வேளையிலே நீர் எங்களோடு உடன்பட்டு நீர் எங்களோடு பேசுகின்றீர். ஒழுங்கு முறைகளை நாங்கள் கடைபிடிக்க உமது வார்த்தைகளை எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆனாலும் ஆண்டவரே, உமது வார்த்தைகளையும் உமது கட்டளைகளையும் கடைபிடிக்காதபடி ஏனோ தானோ என்று இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, உமது வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடி, உமது குரலுக்கு செவி கொடுக்காதபடி ஏதோ ஒரு போலியான வாழ்க்கை இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்பா. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு இதோ உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களுடைய சிந்தனையை தூய்மைப்படுத்திடுவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களுடைய இதயத்தை தூய்மைப்படுத்திடுவீராக.
உமது பரிசுத்த இரத்தத்தினால் இந்த நேரத்திலே இந்த நாளிலே எங்களுடைய ஆத்துமாவை தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்றும் கண்ணீரோடு உம்மை நோக்கி செபிக்கின்றோம். எங்களுக்கு ஒரு மனமாற்றம் வேண்டும், எனக்கு ஒரு மனமாற்றம் வேண்டும், என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு மனமாற்றம் வேண்டும், என்னுடைய கணவருக்கு ஒரு மனமாற்றம் வேண்டும், மனைவிக்கு ஒரு மனமாற்றம் வேண்டும், ஐயோ என்னோடு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மனமாற்றம் வேண்டும், பொன் பொருள் ஆஸ்திகளில் இருந்து எங்களுக்கு விடுதலை வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி இரக்கத்திற்காக மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, மனிதர் செய்யும் கொடுமையிலிருந்து விடுதலை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தீயது எதுவும் எங்களை மேற்கொண்டு விடாதபடி ஒவ்வொரு நாளும் உமது பெயரை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. 3 யோவான் 2வது வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீர் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நாங்கள் சுகமாய் வாழவும் உமது வார்த்தைகளை கடைபிடித்து அதன்படி நடக்கவும் உமக்கு உகந்த ஒரு செயல்களை செய்யவும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து என் ஆண்டவருடைய நாமத்தை போற்றி புகழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு தெய்வமே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் மதுவுக்கு அடிமையாய் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, மதுவுக்கு அடிமையாகி அந்த நாளிலே தன்னுடைய குடும்ப ஆசீர்வாதங்களை இழந்து பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்களை கெடுத்து கொண்டு இருக்கக்கூடிய தகப்பன்மார்களுக்கும் தாய்மார்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 5வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, விடியற் காலையிலே விழித்தெழுந்து போதை தரும் மதுவை நாடி அலைந்து இரவு வரை குடித்து பொழுதை போக்குகிறவர்களுக்கும் ஐயோ கேடு என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, இரவு முழுவதும் குடித்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் கெடுத்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்டவர்கள் மீது உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். குடித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வல்லமையை இழந்து போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீர் அறிந்து இருக்கின்றீர். அவர்களை பலப்படுத்தும் மனமாற்றத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, என்னோடு இணைந்து அதிகாலையிலே எழுந்து உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன். கடந்து செல்லக்கூடிய பாதைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சந்திக்கக்கூடிய நபர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் அவர்களை திடப்படுத்திடுவீராக, பலப்படுத்திடுவீராக. இந்த நாளிலே அவர்களுடைய தொழில் ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. அவருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக.
நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் உமது ஆற்றலினாலும் வல்லமையினாலும் வார்த்தைகளினாலும் குணமடைய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சீலாபா டுரலாமா ஹலாபா ஷரபா துரலாமா. இயேசுவே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. உமது வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகள் நடுவிலும் கடந்து வருவதாக. அறியாமையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்மை அறிந்து கொள்வார்களாக. இருளில் நடப்பவர்கள் ஒளிக்குள் கடந்து வருவார்களாக. ஆண்டவரே, சாவின் பாதையில் சென்று கொண்டு இருக்கிறவர்கள் வாழ்வின் பாதைக்குள் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட பனி பிரதேசங்கள் என்று பாராதபடி, ஆண்டவரே மலை பிரதேசம் என்று பாராதபடி, வெயில் பிரதேசம் என்று பாராதபடி, குளிர் பிரதேசம் என்று பாராதபடி, அணு தினமும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஒவ்வொரு நாட்டையும் பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்காக ஜெபிக்கின்றோம். தகப்பனே, அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. தன்னுடைய குடும்பத்திற்காக நாட்டிற்காக உழைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். உமது திருமுகத்தை பார்த்து அவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஒருவேளை தவறு செய்திருந்தாலும் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அவர்களுக்கு உமது உதவி தேவைப்படுகின்றது, உமது ஆற்றல் தேவைப்படுகின்றது, உமது வல்லமை தேவைப்படுகின்றது. அவர்கள் அனைவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. தன்னுடைய கணவரையும் தன் மனைவியும் விட்டுவிட்டு பிள்ளைகளையும் விட்டுவிட்டு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் என் ஆண்டவருடைய திருமுகத்தை தரிசிப்பார்களாக. என் ஆண்டவருடைய ஆற்றலை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. என் ஆண்டவருடைய வல்லமை, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை பலனாய் இறங்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் கூட இராணுவத்தில் பணி செய்து ஆண்டவரே தன்னுடைய உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய வேதனையை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய கவலையை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய கண்ணீரை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய துக்கத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய தேவைகளை ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இராணுவத்தில் பணி செய்து கொண்டு இருப்பவர்களை ஆசீர்வதிப்பதை போல் ஆண்டவரே அதில் இருந்து ஆண்டவரே பணி நிமித்தம் அதிலிருந்து விடுதலை அடைந்து பணியை விட்டுவிட்டு ஆண்டவரே பாதிக்கப்பட்ட உறுப்புகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களை நீர் தொடுவீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களை நீர் தேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இராணுவத்தில் பணி செய்து மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். போர் வீரர்களுடைய ஆத்துமாவை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மே நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே, அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.